எழுந்து நின்று மரியாதை செய்யக்கூடிய அளவிற்கு ஒப்பற்ற தலைவரை நாம் பெற்றிருக்கிறோம். அப்படிப்பட்ட தலைவரை நீங்கள் இனிமேலும் இழிவுபடுத்தாதீர்கள். சுக்குக்கு மிஞ்சின வைத்தியமும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின கடவுளும் இல்லை என்பார்கள். அதே போல ஐயா அவர்களே, உங்களை மிஞ்சிட இந்த தமிழகத்தில் எந்த ஒரு தலைவனும் இல்லை என்பதை மட்டும் நான் இந்த நேரத்திலே தெரிவித்து, ஐயா அவர்களுடைய வழிகாட்டுதல், இந்த செயற்குழுவும் பொதுக்குழுவும் நீங்களும் நானும் ஐயா அவர்களுக்கு முழு அதிகாரத்தை வழங்கி இந்த 2025க்கு விடை கொடுத்து 2026 நடைபெற இருக்கக்கூடிய அந்த சட்டமன்ற தேர்தலிலே ஐயா அவர்கள் சொன்னது போல இந்த பொதுக்குழு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வரலாற்று திருப்புமுனை. எனவே இந்த திருப்புமுனையின் மூலமாக இழந்து போன அங்கீகாரத்தை ஐயா அவர்கள் மீட்டு தருவார்கள்.